ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான mutton soup எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். முதல்ல மசாலா பொடிகள் அரைச்சிக்கலாம். நான் அதுக்கு 1 டீஸ்பூன் கொத்தமல்லி, வர கொத்தமல்லி, 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் சோம்பு, 2 டீஸ்பூன் மிளகு. இது எல்லாத்தையும் நல்லா பவுடராக அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், இதை மாதிரி கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒரு 1/4 கிலோ மட்டன் நான் எடுத்துக்கிறேன். எலும்போடு கூடிய மட்டன். இதில் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு தக்காளி சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 6-7 பல் பூண்டை இதை மாதிரி தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு 1 இன்ச் அளவு இஞ்சியை தட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். 2 பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம பொடி பண்ண மசாலா பொடியை சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 5 டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். 2 டீஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த mutton soup சளி பிடிச்சிருக்கவங்களுக்கு, இருமல் இருக்கவங்களுக்கு, காய்ச்சல் குணமாகி வந்தவங்களுக்கெல்லாம் கொடுக்க ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குக்கர் மூடி போட்டு ஒரு 8 விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ 8 விசில் விட்டாச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான mutton soup ரெடி ஆயிடுச்சு. இதில் மேலால் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தலையை தூவிக்கலாம். இதை வேறொரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம். சூப்பரான mutton soup ரெடியாக இருக்குது. நீங்களும் இதே போல் mutton soup செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Banu's Cookery subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.